சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஜவாய் பேக்கும் எக்ஷன் ஹா கிட்ட வந்து, எல்டர் நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன். ம் சரி, நீ ஏன் தனியாக வந்திருக்க? அது அது வந்து ஊனியோட ஃபெதர் ஸ்டெப் வந்து என்னோட ஃபெதர் ஸ்டெப்பை விட வீக்காக இருந்துச்சா, அதனால தான் நான் சீக்கிரமாக வந்துட்டேன். அவன் வர கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா ஊனி மாதிரி ஒருத்தனால என் கூட நிற்க முடியுமா? உன்னோட ப்ரீத்திங்லேயே தெரியுது உனக்கு இன்ஜுரி ஆயிருக்குன்னு. யார் கொன்னது? அது அது நான் தான். Good good, அப்போனா முதல்ல இருந்து ஃபைனல் ப்ளோ வரைக்கும் நீ தான் பண்ணியிருக்க. அடடா ஊனி சொன்ன மாதிரியே அப்படின்னு ஜவாப் வைக்க சொல்ற சொல்ல நம்ம ஹீரோ உள்ள வரான். உள்ள வந்த நம்ம ஹீரோ கிட்ட ஹெச்ஒன் ஹாவும், எல்லாத்துக்கும் மேலே உங்களோட ஆப்போனன்ட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாரியர், அதனால நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போனது ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்கப்புறம் ஊன்வி உன்னோட இந்த வருத்தமான நிலைமைக்கு என்னை மன்னிச்சுக்கோ யாஹா அப்படின்னு சிரிச்சுட்டு உடனே ஆச்சரியப்படுறாரு. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து, எல்டர் நீங்கள் மாஸ்டர் ஷோ டீல் பண்ண சொன்னீங்களே, நான் அதை முடிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்படியா, அப்படின்னா சரி, இனிமேல் ட்ரைனிங்கை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் ஹா ஜவாபேக்கோட மண்டியை நிசிக்கிட்டு இருக்காரு அப்படியே. அதுக்கப்புறம் ஜவாபேக்க கத்திட்டு, எல்டர் இது வந்து உங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், நான் தான் எல்லாமே பண்ணேன், ஊன்வி சும்மா உன்னோட வெப்பனால சும்மா ட்ரீட் பண்ணான் அவ்வளோதான் அவனை. அதுக்கப்புறம் அவனுக்கு ஏற்கனவே வேற இன்ஜுரி வேற ஆயிருச்சு, எல்லாமே நான் தான் பண்ணேன், அவன் அவனால எப்படி பண்ண முடியும், அவன் எப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்மளோட ஜவாபேக்கு. அதுக்கப்புறம் சைலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஜவாபேக்கை தூக்கி விசிறடிக்கிறாரு ஆக்ஷன் ஹா. அதுக்கப்புறம் சாஸ் பிரிட்டன் அமிச்சோனோ அவர் ரொம்ப கரடு முரடான ஒரு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம ஹீரோவும், ஆமாம் இவன் சாக்க போக்க சொல்கிறத நிறுத்திருந்தா இவனுக்கு அடியாச்சும் கொஞ்சம் கம்மியாக விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் அதான் சொல்ல வேண்டியதுலாம் சொல்லிட்டல, எதுக்கு நீ இப்போ வீணா இங்கே நின்று இருக்க, ஒழுங்கா கிளம்பு. எஸ் எல்டர், ஆனால் உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். அது என்னன்னா என்னோட விஷய பற்றி தான். நீ இப்போ சொல்ல வர்றது நீ இந்த சண்டையில் ஜெயிச்சிட்டேன்னா நான் உனக்கு தரேன்னு சொன்ன அந்த விஷய பற்றியா? ஓகே, இப்போ அதுக்கு என்ன? அது ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லை. இப்போ என்னன்னா அந்த மலை சரிவுகள்லாம் நீங்கள் நடப்பீங்க பார்த்தீங்களா, சுலபமாக நடப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ அதை பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகியிருக்கேன். அதை அதை பார்த்து ரொம்ப வியந்திருக்கேன். இப்போ அதனால் அந்த ஸ்கில்லை உங்களால் எனக்கு கற்றுத்தர முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். இதுக்கப்புறம் நீ சொல்ல வர்றது என்னோட ஸ்கில்லான அந்த ஃபெதர் ஸ்டெப்பை பற்றி தானே? ஓகே, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன் அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் praise me to blood god, இந்த உலகமே ரத்தத்தால் சிவக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவரை வணங்குறான். இதெல்லாம் கேட்ட நம்மளோட சுவாசிப்பிட்டோம், என்னடா இவர் இவ்வளோ சுலபமாக ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்டிருக்கு. இது நம்ம ஹீரோவும் அது ஒன்றும் இல்லை, இதில் தான் தான் ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் மூணு மாசத்துல ஃபைட்டு தொடங்க போகுது, மாஸ்டர் ஷோ செத்துட்டாரு, நம்ம தோத்தா இவர் ஒன்றும் பண்ண மாட்டாரு அப்படின்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்துக்காத. நீ தோத்துட்டேன்னா நான் உன்னை இன்னும் வேணாலும் பண்ணுவேன், மாஸ்டர் ஷோவை விட இன்னும் பல டார்ச்சர் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் உன்னோட லைஃபே அந்த ஃபைட்டில் தான் இருக்குது அப்படின்றத நீ நல்லா மைண்டில் வச்சுட்டு இன்னும் நல்லா நீ ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்னு நிக்சன் ஹாவும் சொல்கிறாரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் எஸ் எல்டர் புரிஞ்சிச்சு, சரி நீ இப்போ கிளம்பலாம், இன்னும் நான் இந்த ஃபூல்ஸுக்கெல்லாம் ட்ரெயின் பண்ண வேண்டியது பாக்கி இருக்குது. அதுக்கு நம்ம ஹீரோவும் எஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட ஃபெதர் ஸ்டெப்புக்காக என்னோட லைஃப்பை பந்தயத்தில் கட்டுறதுல எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் யாம்ச்சியோனோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு உண்மையான சண்டையில் உன்னோட ரேடியன்ட் ஸ்வாஸ்மேன்ஷிப்பை யூஸ் பண்ணியிருக்கே, உனக்கு அது எப்படி இருக்குது அப்படின்னு யாம்ச்சியோனு கேட்டிருக்கான். இது நம்ம ஹீரோவும் வெல் என்னால் இது மூலியமாக மாஸ்டர் ஷோ சமாளிக்க முடிஞ்சிச்சு, ஆனால் என்னோட ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்து ரொம்ப சுலபமாக இருந்துச்சு, அதான் என்னால் நம்ப முடியல. இது ஒரு வேளை எதனால் இருக்கும்னா எக்ஸோன் வந்து அவர் சும்மா தட்டினார்ல, அப்போ அவருக்கு எதனா டேமேஜ் ஏற்பட்டிருக்குமோ இன்னும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். இதுக்கு நினச்சோனோ எக்ஸாக்ட்லி அதான் உண்மை, நீ யூஸ் பண்ணது வந்து ஸ்வாஸ்மேன்ஷிப்போட One of the basic techniques தான். இதுவே என்னோட மாஸ்டர் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தா அவனை ஒரே அட்டாக்லேயே கட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு ஞாபகம் சொல்லிருக்கான். இதுக்கு நம்ம ஹீரோவும் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான்டா அவனோட மாஸ்டர் என்னையும் கம்பேர் பண்ண அப்படின்னா அவனோட மாஸ்டர் வந்து அவ்வளோ ஸ்கில்ஃபுல்லானவராக இருந்திருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதுக்கு சாஸ் பண்ணிட்டோம், எப்படி இருந்தாலும் நீ அதில் ஜெயிச்சிட்ட, இனிமேல் அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, இனிமே நீ உன்னோட ட்ரைனிங்கில் முழு கவனத்தை செலுத்து அப்படின்னு சாஸ் பண்ணிட்டே சொல்லுது. இதுக்கு நம்ம ஹீரோவும் அது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த ஃபைட்டுக்கு மூணு மாதம் இருக்குது. இன்னைக்கு நடந்த அந்த ஃபைட் மூலியமா ஜவாபேக் அதாவது என்னோட ஆப்போனன்ட் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆனவன் அப்படின்றத நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு நேம்சன் கிட்ட நம்ம திரும்பவும் அந்த ஸ்வாஸ்மேன்ஷிப் தான் ப்ராக்டிஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு நேம்சனும் அஃப்கோர்ஸ் ஆமா, அதில் என்ன உனக்கு சந்தேகம், இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. எப்பயுமே பேசிக் அப்படின்றது வந்து உன்னோட உடலோட ஒன்றிணைஞ்சதாக இருக்கணும். அதாவது செகண்ட் நேச்சர் இயல்பாகவே உனக்கு வரணும். அப்படி வரலைன்னா நீ பண்ணுற எல்லாமே வெறும் பர்ஃபார்மன்ஸுக்காக தான், அதாவது பர்ஃபார்மன்ஸ் டான்ஸ் அந்த மாதிரி. இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த பேசிக்கை நீ மாஸ்டர் பண்ணுற வரைக்கும் வேறு எதுவுமே உனக்கு இல்லை, அதாவது வேறு டெக்னிக் சொல்லி தர மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் சாஸ் பண்ணிட்டோம், ஏ நேம்ச்சியோன் ம் சொல்லு, உனக்கே தெரியும் அவன் இப்போ தான் புதுசாக மார்ஷியல் ஆர்ட்ஸை கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கான், அவன்கிட்ட போயிட்டு ரொம்ப கோவப்படாதானே. இதை கேட்ட நேம்ச்சியோனோ என்னது நான் கோபப்படுறேனா, ஆமா இல்லையா பெண்ண அப்படின்னு சாஸ்பிரிட் சொல்லுது. அதுக்கப்புறம் சாஸ்பிரிட்டும் உனக்கே இதை பற்றி தெரியும், உன்வி தான் அடுத்த தலைமுறைக்கு உன்னோட மாஸ்டரோட ஸ்கில்ஸ் எல்லாம் கடத்த போறான், அதுக்கப்புறம் உன்னோட மாஸ்டரோட கெரியரையே அவன் தான் எடுத்துட்டு போற ஆள் மாதிரி இருக்கான். இதுக்கு நினைச்சோனோ ஆமா அது சரிதான், அதுக்கப்புறம் உன்னோட ப்ரீவியஸ் மாஸ்டரோட எதிரி தான் அந்த எக்ஸ்சன், அவன்கிட்ட போயிட்டு ஃபெதர் ஸ்டெப்பை இவன் கற்றுக்க போறான் அப்படின்றது காரணத்துக்காக நீ இந்த மாதிரி பண்ணுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு நம்மளோட சாஸ்பிரிட். இதுக்கு இவனும் ஆமா அது உண்மைதான், என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டர் மட்டும் இங்கே இருந்திருந்தா இதை பார்த்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிருப்பார். ஆனால் நான் இதை ஒன்று சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கோ, ஊனி வந்து என்னோட மாஸ்டரோட ஸ்கில்ஸை மட்டும் தான் ட்ரைனிங் பண்ண முடியும், அவனால் அது மட்டும் தான் எடுக்க முடியும். எப்பயுமே என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டராக அவனால் மாறவே முடியாது. அதுக்கப்புறம் வாரியர்ஸ் வந்து எப்போதுமே ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ஆசைப்படுவாங்க, அதுக்கு தேவை பவர் ஸ்கில்ஸு, இதை அடிய அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதான் இயல்பு, அதான் இயற்கையும் கூட அப்படின்னு நம்மளோட ஞாபகம் சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணால் நம்மளோட எக்ஸோன் வந்து பல ஸ்லாஷ் போட்டிருக்காரு. எதுக்குடான்னு பார்த்தா ஜவாபேக் அட்டாக் பண்ணாதான் ஜவாபேக் இதனால பயங்கரமான அடிப்படுது. ஜவாபேக் அப்படியே பறந்து போயிட்டு வரான். இப்போ இங்கே அப்படியே பார்த்தா இவனுக்கு பயங்கரமான ட்ரைனிங்கை எக்ஸோன் கொடுத்து வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஒரு முட்டாள் அப்படின்னு இவரும் சொல்லிட்டு, நான் உனக்கு இவ்வளோ நேரமாக ரேடியன் ஸ்டார் சுவாஸ்மேன்ஷிப்போட பேசிக்கை காமிச்சிட்டு இருக்கேன், ஆனால் நீ இதை சுத்தமாக கவனிக்கவே மாட்டேற, பார்க்கவே மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் ஜவாபேக்கும் இதுக்கெல்லாம் என்ன அவசியமான, எப்படி இருந்தாலும் என்னோட ஆப்போனண்ட் வந்து ஊன்வி தானே அப்படின்னு இவனும் சொல்கிறான். இதை கேட்டால் வரும் ஒரு குச்சி எடுத்து அவனோட மூஞ்சில அடிச்சுட்டு உன்னோட ஒப்பீட்டில் அவன் இவ்வளோ ஸ்லோவாக தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் உன்னை பார்த்தா பரிதாபமாக இருக்குது, சரி இன்னைக்கு நடந்த ஃபைட்டில் நீ எதுவுமே கற்றுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஊன்வி கிட்ட நான் கொடுத்தது ரெண்டு புக்கு, அந்த ரெண்டு புக்கு வச்சு அவன் ஓனாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோ கூட நடந்த பேட்டலில் அவனுக்கு ஒரு சின்ன இன்ஜுரி கூட ஏற்படலை அப்படின்னு எக்ஷன் அவன் சொல்லிருக்காரு. இதை கேட்டு ஜாவா வேக்கம் அதெல்லாம் அதெல்லாம் இல்லவே இல்லை, அவனுக்கும் ஒரு சில அடிலாம் பட்டுச்சு அப்படின்னு இவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுருக்கான். என்ன பண்ணுறது இவனை, என்னால் காயங்களை கூட கண்டுபிடிக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்கேன் நீ அப்படின்னு சொல்லி அவர் டென்ஷன் ஆகிறாரு. எதனாலனா நம்ம ஹீரோ கிட்ட இன்ஹெரிட்டட் எனர்ஜி இருக்கு, அது மூலியமா நம்ம ஹீரோக்கு ஏற்படுற காயங்கள்லாம் சீக்கிரமாக ஹீல் ஆகிடும், அது தெரியுமில்ல உங்களுக்கு. அதுக்கப்புறம் அவன் கூட நீ நின்று சண்டை போட்ட அப்புறம் அவனோட திறமை என்ன அப்படின்ற விஷயம் உனக்கு நல்லா தெரியணும் புரியணும். ஆனால் நீ எப்பயுமே அவனை ஒரு இழிவாக தான் பார்த்துருக்க, அதனால் அவன் கூட உன்னை நீ ஒப்பிட விரும்பலை, ஓகேவா, அதனால தான் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு இவர். அதுக்கப்புறம் ஈவன் நான் உனக்கு இவ்வளோ பெரிய பிக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம், இப்படி தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ஜவாபேக மனசுக்குள்ள டேமிட், ஆனால் அவனா ஊன்வி அது ஊன்வி இது எப்பயுமே ஒரு உண்மையை என்ன கம்பேர் பண்ணிட்டே இருக்காரு. ஆனா எப்படி இருந்தாலும் நான் தான் அதில் ஜெயிப்பேன். எல்டர் தயவு செஞ்சு நீங்க அந்த டெக்னிக்கை எனக்கு திரும்பவும் காமிங்க அப்படின்னு இவனும் நம்ம எல்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு இவரும் he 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 இவ்வளோ அடிப்பட்ட அப்புறமும் நீ திரும்பவும் இந்த டெக்னிக்கை காமி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஜோபேக்கும் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் ஜோபேக் சாங் ஊனி கூட என்ன கம்பேர் பண்றதை விட நான் டிஃப்ரெண்டான லெவலில் இருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுவேன், நீங்க பார்த்துட்டே இருங்க, டெஃபினட்டா நான் ஊன்வியை தோக்கடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவே அவர் இவன் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு இவனும் வெயிட் வெயிட் செகண்ட், நான் பேசிட்டு தானே இருக்கேன், திடீர்னு அட்டாக் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எக்ஸான் ஹாவும் உன்னோட சின்சியாரிட்டியை உன்னோட பேச்சில் காமிக்காம உன்னோட செயலில் காமி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவனும் அஃப்கோர்ஸ் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சரி ஓகே, நீ ஒன்ஸ் அவனோட சுவாச மேட்ச் இப்போ எப்படி தோக்கடிக்கணும் அப்படின்றத நீ கற்றுக்கிட்ட அப்புறம் நான் உனக்கு அதை கத்தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அதுக்கு மேலே கத்தரேன், அதாவது நான் உனக்கு வேறு டெக்னிக் எதனா கத்துறேன் அப்படின்ற மாதிரி ஓகேங்களா. இதை கேட்ட இவனும் நீங்கள் நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க? அதுக்கப்புறம் மனசுக்குள்ள நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்கன்னா என்ன டிசப்பிள் ஏற்றுக்கிறதுன்னு சொன்னீங்க, அதாவது ஸ்டூடெண்ட்டா. அதுக்கப்புறம் my master நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு தூக்கி அடிச்சுட்டு யார் உன்னை மாஸ்டர்னு என்னை கூப்பிட சொன்னது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஹூஹியோன் தலைகீழாக நின்றுருக்கான். அது பார்க்க கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் praise me to blood god, இந்த உலகமே ரத்தத்தால் சிவக்கட்டும் அப்படின்னு ஒரு வாய்ஸ் குரல். யாரடா அப்படின்னு பார்த்தா நான் சியாங்கோனோ ரிவைட் ஃபோரில் இருக்க ஒருத்தரை பார்த்ததில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட நம்மளோட எக்ஸான் ஆகும், சரி நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த, எதனா ஃபுட்டோ சப்ளைஸு எதனா எடுத்துகிட்டு வந்திருந்தா அங்கேயே வச்சுட்டு போகிறது தானே அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட சியாங்குனோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெல் எல்டர் நான் இங்கே வந்ததுக்கு அது காரணம் இல்லை, நீங்கள் எங்கேயாவது மாஸ்டர் ஹோவையும் அவர் கூட எதனா ஒரு இனிஷியேட்டிவ் பார்த்தீங்களா அப்படின்னு இவரும் கேட்குறாரு. இதை கேட்ட மாஸ்டர் ஹோவும் நான் அப்படி யாரையும் பார்க்கல, நீ இப்போ இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு அவரும் ஆனால் எல்டர் மாஸ்டர் ஹோ இங்கே தானே வர்றதா என்கிட்ட சொன்னார். பிளட் லார்ட் சாதாரண ஒரு மாஸ்டர் காணாமல் போன காரணத்துக்காக நீ இப்போ என்னையே தொந்தரவு பண்ணுறியா அப்படின்னு எக்ஸோன் ஹா பிளட் லார்ட் கிட்ட சொன்ன அப்புறம் அந்த பிளட் லார்ட் வந்து மாஸ்டர் ஹோவையும் அந்த இனிஷியேட்டிவும் கடைசி வரைக்கும் தேடலை அப்படின்னு ஒரு பேக் வாய்ஸ் சொல்லுது. அப்படியே கட் பண்ணால் ஒரு பனிமலையிலிருந்து பல பனிக்கட்டிகள் உருகி தண்ணீராக மாறி ஒரு நீர்வீழ்ச்சியாக மாறுது. அந்த நீர்வீழ்ச்சி கீழே யாரா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான் கொஞ்சம் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பனிக்கட்டி விரிசல் விட்டு அப்படியே அந்த விரிசல் பெருசாகி அந்த பனிக்கட்டி உடஞ்சி நம்ம ஹீரோ மேலே விழ போகுது. இதை சென்ஸ் பண்ணால் நம்ம ஹீரோவும் அவனோட சோடை எடுத்து அப்படியே ஒரு மூணு ஸ்லாஷ் பார்த்தா அந்த பனிக்கட்டி வந்து பனிக்கட்டிகளாக மாறுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ எல்லாம் முடிச்சுட்டு அவனோட சோடை எடுத்து அவனோட உரக்குள்ள வச்சுட்டு அப்புறம் நான் சொன்ன என்ன சொல்லுதுன்னா, நீ இன்னும் நிறைய படிக்கணும், ஏன்னா உன்னோட அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது உன்னோட பவர் தடுமாறுது அப்படின்னு ஞாபகம் சொன்ன சொல்கிறான். இதெல்லாம் கேட்ட சோஸ் பிரிட்டே, டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீயே வேற எதனா சும்மா சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு சோஸ் பிரிட்டே. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் it's fine okay, ஏன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங் அப்படின்னு வந்துட்டா எதுக்குமே பாரபட்சம் காமிக்கக்கூடாது, எல்லாமே மூஞ்சில வச்ச மாதிரி சொல்லலாம், அப்படி பண்ணால் மட்டும் தான் நம்ம இம்ப்ரூவ் ஆக முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அப்படின்னா நம்ம இப்போ அரேனாக்கு கிளம்பலாமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதோட அந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.